வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலூர் கோட்டையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனுடைய ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, வேலூர் கோட்டை வந்து 16ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்ட ஒரு கோட்டையாகவும், இந்தியாவில் வந்து உள்ள தமிழ்நாடு மாநிலத்தில் வந்து சென்னைக்கு அருகில் உள்ள வேலூரில் தான் இந்த கோட்டை வந்து அமைந்திருக்கிறது. கருங்கல்லால் வந்து கட்டப்பட்ட ஒரு அழகிய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இதன் பாரம்பரிய மதில்கள், அகழி மற்றும் உறுதியான கல் கட்டுமானங்களுக்கு வந்து பெயர் பெற்றதுன்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு வாயில் கொண்ட இந்த அமைப்பில் வந்து கட்டப்பட்டுள்ள இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா 133 ஏக்கர் பரப்பளவில் வந்து கட்டப்பட்டுள்ளது என்று கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 191 அடி அகலமும் 29 அடி ஆழமும் கொண்ட அகழி இக்கோட்டையை சுற்றிலும் வந்து அமைந்துள்ளது. இந்த கோட்டைக்குள் வந்து ஒரு இந்து கோயிலும் கிறிஸ்தவ தேவாலயமும் வந்து பள்ளிவாசலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறையால் வந்து பராமரிக்கப்படுகிறது என்று கூட சொல்லலாம். நுழைவாயிலில் வந்து 10,000 முதலைகள் வந்து முன்பு நீந்திய ஒரு பெரிய அகழியும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஜப்பூரின் முஸ்லிம் மன்னர்களான அடில் காகிகள் 17ஆம் நூற்றாண்டில் இந்த கோட்டையை வந்து கைப்பற்றினார்களாம். பிறகு வந்து மராத்தியர்கள் தான் அதை வந்து கட்டுப்படுத்தினார்களாம். மேலும் 18ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் வந்து டெல்லியின் தாவு கானும் அவ்வாறே வந்து செய்தாராம். அதன் பிறகு 1768ஆம் ஆண்டில் தான் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையின் கட்டுப்பாட்டை வந்து கைப்பற்றினதாகவும், மேலும் அவர்கள் வந்து சுதந்திரம் வரை வந்து அதை வைத்திருந்தனர். திப்பு சுல்தான் மற்றும் இலங்கையின் இறுதி ஆட்சியாளரான விக்ரம ராஜசிங்கா ஆகியோரின் குடும்பத்தினர் இருவரும் வந்து ஆங்கிலேயர் ஆட்சியின் போது கோட்டையை வந்து சிறை வைக்கப்பட்டிருந்ததாகவும், மசூதி, தேவாலயம், கோவில், அரசு அருங்காட்சியகம், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால் மற்றும் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற வேலூர் கிறிஸ்தவ மருத்துவமனை உட்பட பல மதச்சார்பற்ற மற்றும் மத கட்டிடங்களை கோட்டைக்குள் வந்து காணலாம் என்று கூட சொல்லப்படுகிறது. கோட்டையின் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜலகண்டீஸ்வரர் கோயில் உள்ள வந்து சிற்பங்கள் அதை வந்து கைவினை மற்றும் அழகுக்காக வந்து நன்கு அறியப்பட்டவைன்னு சொல்லலாம். இந்த கோட்டையில் வந்து முத்து மண்டபம் உள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இது இலங்கையின் இறுதி மன்னரான வந்து விக்ரம ராஜசிங்கவின் ஒரு கல்லறையை வந்து சுற்றி கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னமாகவும் இருக்கிறது. இந்தியாவில் உள்ள இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா வரலாற்றையும் கட்டிடக்கலை பெருமையும் வந்து நினைவூட்டுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலூர் கோட்டையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.